நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வடகிழக்கு பருவமழை மற்றும் தீபாவளி பண்டிகை காலங்களில் ஏற்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தீயணைப்புத் துறை சார்பில் பருவமழை காலத்தில் ஏற்படும் பேரிடர் மீட்பு ஒத்திகை செஞ்சி கோட்டை ஆஞ்சநேயர் கோவில் அருகில் உள்ள சர்க்கரை குளத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ முன்னிலையில் நடைபெற்ற பேரிடர் கால மீட்பு ஒத்திகையில் செஞ்சி தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் வடகிழக்கு பருவமழை மற்றும் பேரிடர் காலங்கள் மற்றும் தீபாவளி காலங்களில் ஏற்படும் தீ விபத்தில் பாதிக்கப்படும் மக்களை விரைந்து காப்பாற்றுவதற்கான ஒத்திகையை செயல் விளக்கம் மூலம் செய்து காட்டினர். இதில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் பங்கேற்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.